ஹாய், ஹலோ, வணக்கம். நாம் இப்போ பார்க்குறது நல்ல எல்லா வசதியும் இருக்கிற ஒரு Low Budget ஒரு 7 ஏக்கர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நல்ல தண்ணி வசதியோடு இருக்கிற 7 ஏக்கர். ஸோ நம்ம இது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி Low Budget உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். இந்த கேஜ் பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம இதில் வந்து ஆடு இல்லை கோழி இது ரெண்டு எது வேணாலும் வளர்த்திக்கலாம். அதே மாதிரி நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணலாம். வாங்க இப்போ இந்த 7 ஏக்கரோட டீட்டெயில் பார்த்துருவோம். நீங்கள் ஃபஸ்ட்டே இப்போ இந்த வாட்டர் சோர்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வாட்டர் சோர்ஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி வசதி இருக்குது அப்படின்னு. அது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இப்போ இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மொத்தம் 7 ஏக்கர். இப்போ இந்த 7 ஏக்கரில் போர் கிடையாது. ஏன்னா வந்து இந்த 7 ஏக்கருக்கு நேர் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் கவர்மெண்ட் குளம் இருக்குது. அந்த குளம் இருக்கிறதுனால இதுக்கு வாட்டர் சோர்ஸ், அதனால் இதுக்கு வந்து போர் தேவையில்லை. இப்போ இந்த 7 ஏக்கரும் தென்னந்தோப்பு தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 70 to 72 தென்னை மரம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பாருங்கள் வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் வாட்டர் சோர்ஸ் தான். பட்ஜெட் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன் வளர்த்துற மாதிரி இருந்தால் மீன் வளர்த்துற குளமும் இருக்குது. இப்போ இந்த 7 ஏக்கருக்கு நடுவில் தென்னந்தோப்புக்கு நடுவில் பாக்கு, அதே மாதிரி மாடு இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஒரு 50 மாடு வளர்க்குற மாதிரி ஒரு ஷெட் இருக்குது. ஆல்ரெடி 35 மாடு வளர்த்திட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இதில் உங்களுக்கு நீங்கள் மாடு வளர்த்துற மாட்டு பண்ணை நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தாலுமே மாட்டு பண்ணை ஒரு 50 மாடு வைக்கிற அளவுக்கு இதில் இடம் இருக்குது. அது உங்களுக்கு முன்னாடியே அந்த ஷெட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சி பில்டிங், அதாவது ஓனர் வந்தால் தங்கறதுக்கு ஒரு 2 BHK RC வீடு இருக்குது. அது இப்போ கட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷம் தான் இருக்கும். இன்னொன்று லேபர் நம்ம வச்சாலுமே லேபர் தங்கிறதுக்கு ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. ஸோ லேபர் தங்கறதுக்கும் வீடு இருக்குது, ஓனர் தங்கறதுக்கும் ஓனர் வந்தால் தங்கறதுக்கும் ஆர்சி பில்டிங் இருக்குது. ரெண்டாவது இது நமக்கு ரோடு பேஸாகவும் வந்துடும். இது full and full road base. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதில் வந்து மீன் பண்ணை, அது இல்லை மீன் பண்ணை நீங்கள் மீன் வளர்த்துற மாதிரி இருந்தால் மீன் பண்ணை வளர்த்துறதுக்கு மீன் குளமும் இருக்குது. உங்களுக்கு காட்டுவும் பாருங்கள், மீன் குளமும் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து தனி கிணறு வந்துடுது, போர் கிடையாது, ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுது நமக்கு. இப்போ உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பின்னாடி அந்த குளத்தையும் உங்களுக்கு காட்டுறேன், முன்னாடி இருக்கிற அந்த மீன் குளத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆடு கோழி இது வளர்த்துறதுக்கும் இதில் வந்து இது வந்துடுது. தனி வீடு, தனி கிணறு, ஃப்ரீ இபி, தார் ரோடு பேஸு, இது எல்லாமே வந்துடுது. அதே மாதிரி லேபர் தங்குறதுக்கு வீடு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஊடு பயிராக, அதாவது ஒரு 2 ஏக்கருக்கு ஊடு பயிராக வாழை போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 50 மாடு இப்போ இவங்க ஆல்ரெடி 35 வச்சுருக்காங்க அப்படின்னு, அதுக்கு வந்து மலம்பில்லும் இவங்க போட்டிருக்காங்க. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கு பலா மரம் அதுவும் இருக்கும். இதுதான் பாருங்கள் இந்த மீன் வளர்த்துற குளம். இதுக்கு அடுத்து நம்ம கடைசியாக தான் கிணத்தை பார்க்க போவோம். இது வந்து நம்ம மீன் வளர்த்துற மாதிரி இருந்தால் மீன் வளர்த்துற குளமும் இதில் வந்து வெட்டி வச்சுருக்காங்க இந்த 7 ஏக்கரில். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துடுது. தனி கிணறு, தார் ரோடு பேஸு, ஆர்சி பில்டிங் வீடு, அது இல்லாமல் மீன், ஆடு, கோழி இதெல்லாம் வளர்த்துறதுக்கு இடம், மாடு மாட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி இது எல்லா ஃபெசிலிட்டிஸும் நமக்கு வந்துடுது. டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இது டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கையெழுத்து தான். ரேட் வைஸ் வந்து பார்க்கும்போது இவங்க ஏக்கர் வந்து 48 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ Low Budget location வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஜஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர் தான். கேரளா பார்டரில் கேரளா டாக்குமெண்ட் தான். ஆனால் இருந்தாலும் தப்பு கிடையாது. இந்த ரேட்டுக்கு இங்கே கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ வந்து 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கர். உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாங்கிறாங்க. இதுதான் இதோட தனி கிணறு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். Thank you.